Why I am an atheist, நான் ஏன் நாத்திகன் ஆனேன்னு சொல்லி தோழர் பகத்சிங் அவர்கள் ஒரு புத்தகம் ஒண்ணு எழுதியிருப்பாரு. தோழர் பகத்சிங்கை பத்தி பேச ஆரம்பிச்சோடனே பகத்சிங் ஒரு புரட்சி வீரன், புரட்சியாளர், இருபத்தி மூணு வயசுல தன்னுடைய நாட்டுக்காக உயிரை கொடுத்தவன்னு சொல்லி பகத்சிங்கினுடைய பெருமையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க இந்த நாடு பகத்சிங் ஒரு பச்சை நாத்திகன்ற உண்மையை இந்த வரலாறு மறைச்சிருக்குன்னு தான் சொல்லணும். இருபத்தி மூணு வயசுல இளம் வீரரான பகத்சிங் தூக்கு கைத்த முத்தமிட்டாலும் லாகூர் சிறையிலிருந்து பகத்சிங் அவர்கள் எழுதப்பட்ட ஒரு புகழ்பெற்ற புத்தகம் தான் நான் ஏன் நாத்திகனானேன்னு சொல்லி. லாகூர் சிறையில பாபா ரன்தீர் சிங் இருக்காரு, பக்கத்து சிறையில பகத்சிங் இருக்காரு. அப்ப பாபா ரன்தீர் சிங் வந்து பகத்சிங் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு, நீ உன்னோட வாழ்க்கையுடைய பாதி காலங்கள், வாழ்க்கையுடைய கடைசி கட்டம் வரை நீ கடவுள் நம்பிக்கை இல்லாதவனாக கடவுளை பிரார்த்திக்காம ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்க. ஆனா நீ இன்னும் கொஞ்ச நேரத்துல உன்னை தூக்கு கயித்துல தூக்கு போட போறாங்க. நீ கடவுளை பிரார்த்தனை செஞ்சு கடவுள் நம்பிக்கை உள்ள ஒரு மனுஷனா நீ வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சுக்க, அப்பதான் உனக்கு சொர்க்கத்துல இடம் கிடைக்கும்னு சொல்லி பாபா ரன்தீர் சிங் வந்து பேசுறாரு. பகத்சிங்க்கும் ரன்தீர் சிங்க்கும் ஒரு நீண்ட நிறைய உரையாடல் போகுது. ஆனா பகத்சிங் அவர்கள் அதை எதையுமே ஏத்துக்காம கடைசி வரை நான் ஒரு நாத்திகனாகத்தான் என்னுடைய உயிரை விட போறேன்னு சொல்லி நீண்ட நெடிய உரையாடல் போயிட்டு இருக்கு. அந்த நேரத்துல ரன்தீர் சிங் சொல்லிட்டு போறாரு, உனக்கு தற்பெருமை, தற்புகழ்ச்சி, ஆணவம், அகங்காரம் எல்லாம் அதிகமா இருக்கு, அதனாலதான் நீ உன் நாத்திக கொள்கையை, கடவுள் நம்பிக்கையிலிருந்து உன்னுடைய கொள்கையை மாத்திக்க மாட்டேன்னு சொல்லி ரன்தீர் சிங் கோபமா போறாரு. அப்பதான் பகத்சிங் அவர்கள் தன்னுடைய அப்பாவுக்கு கட்டுரையா கடிதமா எழுதி அனுப்புறாரு. அந்த விஷயத்த பகத்சிங்கோட அப்பா ஜனங்கள்ன்ற பத்திரிகையில வெளிவிடுறாரு. பின்னாடி அது why I am an atheistன்னு சொல்லி பகத்சிங் அவர்கள் எழுதின புத்தகமா வெளிவிட ஆரம்பிக்குது. இந்த விஷயம் ஆங்கிலேயர் அரசுக்கு போக ஆரம்பிக்குது. ஆங்கிலேயர் அரசு எல்லா புத்தகத்தையும் இருந்த எல்லா பிரதியும் கைப்பற்றி அந்த புத்தகத்தை அழிக்கிறதுக்கான எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு தமிழ் மொழியில அந்த புத்தகத்தை மொழிபெயர்க்கணுன்றதுக்காக தோழர் ஜீவானந்தம் அவர்கள் நான் ஏன் நாத்திகனானேன்னு சொல்லி அந்த புத்தகத்தை மொழிபெயர்க்கிறாரு. அந்த புத்தகத்தை கிருஷ்ணசாமி அவர்கள் வெளியிடுறாரு. இந்த விஷயம் ஆங்கில அரசுக்கு போய் தோழர் ஜீவானந்தையும் கிருஷ்ணசாமி ரெண்டு பேரையும் சிறையில் அடைக்கிறாங்க. இந்த புத்தகம் எழுத ஆரம்பிச்சதுல இருந்து வெளிவந்த வரைக்கும் பல பிரச்சனைகளை சந்தித்த புத்தகம் தான் நான் ஏன் நாத்திகனானேன்னு சொல்லி. இங்க இருக்கின்ற ஒவ்வொரு மனுஷனும் தன்னுடைய வாழ்க்கையுடைய கடைசி கட்டம் வரை ஒரு ஆத்திகனாகவே தன்னோட வாழ்க்கையை முடிச்சிட முடியுமானா அது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். இப்போ ஒரு மனுஷன் கோயிலுக்கு போறான்னு சொன்னா அந்த கோயிலுக்கு தட்சணையாவோ காணிக்கையாவோ உண்டியல்ல போடுறான்னு சொன்னா அந்த உண்டியல்ல போட்டுட்டு அந்த உண்டியலுக்கு அங்க இருக்கின்ற பூசாரிகள் எல்லாம் பூட்டு போட்டிருப்பாங்க. காரணம், கடவுள் நம்பிக்கை உள்ளவராக இருந்தால் அந்த உண்டியல் திருட்டு போய்விடக் கூடாது என்பதற்காக பூட்டு போடுறாங்க. அப்ப ஒரு மனிதனுடைய வாழ்க்கையுடைய கடைசி கட்டம் வரை அவன் ஒரு ஆத்திகனாகவே தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட முடியுமானா அது நிச்சயம் ஒரு கேள்விக்குறிதான். தோழர் பகத்சிங் அவர்கள் தன்னுடைய சாகின்ற தருவாய் வரை நாத்திகனாகவே ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார். அப்ப நான் ஏன் நாத்திகனானேன்ற புத்தகத்துல பகத்சிங் அவர்கள் சொல்றாரு, எனக்கு தற்பெருமை, புகழ்ச்சி, ஆணவம், அகங்காரம் எல்லாம் அதெல்லாம் காரணம் கிடையாது நான் கடவுள் நம்பிக்கையை விட்டொழிக்கிறதுக்கு.
கடவுள் நம்பிக்கை இருக்கிற ஒரு மனுஷனுக்கு தற்பெருமையும் வீண் கௌரவமும் எப்படி ஒரு முட்டுக்கட்டையா இருக்கும்னு சொல்லி அந்த புத்தகத்துல பேசிட்டு வராரு. அப்ப ரெண்டு விஷயத்தை எடுத்து சொல்றாரு. ஒண்ணு, தன்னை கடவுளுடைய பரம விரோதி நினைச்சு தான் ஒரு வாழ்க்கையை வாழணும். அப்படி இல்லைன்னு சொன்னா தானே கடவுள் நினைச்சு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்குன்னு சொல்றாரு. கடவுளுடைய பரம விரோதின்னு நினைச்சு நம்ம வாழ ஆரம்பிச்சோம்னு சொன்னா கடவுள்னு ஒருத்தர் இருக்காருன்னு சொல்லி நம்ம வாழ ஆரம்பிக்கிறோம். அப்படி தானே கடவுள்னு ஒரு மனுஷன் நினைச்சு வாழ்றான், அப்படி தன்னை தாண்டி இந்த இயற்கைக்கு ஒரு சக்தி ஒண்ணு இருக்கு, மனிதனை தாண்டி ஒரு சக்தி ஒண்ணு இருக்குன்னு சொல்லி மனிதன் வாழ்க்கையை வாழ்றானாலும் அவனும் கடவுள் நம்பிக்கை உடையவன் தான். இந்த ரெண்டு வகையிலும் வருபவன் நான் அல்ல, இவை இரண்டிற்கும் வேறுபட்டு இன்னொரு வகை வருபவன், அதுதான் சர்வ சக்தியாக சர்வ தயாபரனாகிய சர்வத்துக்கும் வல்ல கடவுளாகியன்னு சொல்லி எல்லாத்துக்கும் கடவுளை சொல்றோம் பாத்தீங்களா? அந்த கடவுள் நம்பிக்கை அற்றவனாக நான் ஒரு வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி பகத்சிங் அவர்கள் ஆசைப்பட்டு அந்த புத்தகத்துல இந்த மாதிரி விஷயங்களை எழுதிக்கிட்டு வராரு. அப்ப நான் பிறந்ததுல இருந்து நான் ஒரு நாத்திகவாதியா வாழ்றேன்னா நிச்சயமா கிடையாது. என்னை பாராட்டி சீராட்டி வளர்த்த என்னுடைய பாட்டனார் ஒரு ஆரிய வைதிக சமாஜியை சேர்ந்தவர். ஆரிய சமாஜ் எதை வேணாலும் ஏத்துப்பாங்க, ஆனா நாத்திக கொள்கையை அவங்களால ஏத்துக்க முடியாது. நான் சின்ன வயசுல தினம்தோறும் பிரார்த்தனை செய்வேன், காலையும் மாலையும் காயத்ரி மந்திரத்தை மணிக்கணக்கா சொல்லுவேன். என்னுடைய அப்பா ஒரு கடவுள் நம்பிக்கை உடையவர், எப்பொழுதும் என்னை கடவுள் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும்னு எப்போதும் பிரார்த்தனை செய்யணும்னு சொல்லி எங்க அப்பா என்னை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அப்ப நான் இப்படியே என்னோட வாழ்க்கை போயிட்டு இருக்கு. நான் தேசிய கல்லூரியில படிக்க போறேன். அப்ப படிக்க போனப்பதான் எனக்கு மதங்கள்லாம் என்ன, கடவுள்கள்லாம் என்னன்னு சொல்லி நான் விவாதிக்க ஆரம்பிக்கிறேன். அப்ப கொள்கைகள், சித்தாந்தங்கள், மதங்கள் இதையெல்லாம் பற்றி எனக்கு பெருமளவு நம்பிக்கை கிடையாதுனாலும் கடவுள் ஒருவர் உண்டுன்றதுல எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு. அப்படி ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்துகிட்டு இருக்கப்ப நான் நிறைய விஷயங்களை படிக்க ஆரம்பிக்கிறேன். அப்ப அராஜக தலைவரான பக்குனின் கருத்துக்களை படிக்க ஆரம்பிக்கிறேன். காட் அண்ட் ஸ்டேட்ன்ற புத்தகத்தை படிக்க ஆரம்பிக்கிறேன். பொது உடைமை தந்தையான கார்ல் மார்க்சினுடைய கருத்துக்களை படிக்க ஆரம்பிக்கிறேன். தோழர் லெனினுடைய கருத்துக்களை படிக்க ஆரம்பிக்கிறேன். இப்படி படிக்கின்ற எல்லா தத்துவங்களையும் படிக்க ஆரம்பித்த பிறகு கடவுள் ஒருத்தர் இருக்கிறார்ன்ற எண்ணம் போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடவுளின் பெயரால் சர்வத்துக்கும் வல்ல கடவுளாகிய பராபரன் ஒருவர் இருக்கிறார் என்ற எண்ணம் என்னுடைய மனசுலேருந்து முற்றிலுமா ஒழிந்து போய் கடவுள் இல்லை, கடவுளற்ற ஒரு மனிதனாக வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி பகத்சிங் அவர்கள் வாழ ஆரம்பிக்கிறார். பகத்சிங் அவர்கள் நிறைய கருத்துக்களையும் தத்துவங்களையும் படிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்ப புரட்சி இயக்கத்துல ஈடுபட ஆரம்பிக்கிறாரு. அப்ப புரட்சி இயக்கத்துல ஈடுபட்டு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கப்ப அங்க இருந்த பெரும்பாலான தலைவர்கள் யாரும் கடவுள் உண்டுன்னு சொல்லி முழுமையா நம்பலன்னு சொன்னாலும் கடவுள் இல்லைன்னு சொல்றதுக்கு அங்க இருந்த யாருக்கும் துணிவு கிடையாது. அவங்க எல்லாம் சொல்ற விஷயம் என்னன்னா, உனக்கு கடவுள் மீது நம்பிக்கை இருந்தால் நீ கடவுளை கும்பிட்டுக்கன்னு சொல்லி அங்க இருந்த தலைவர்கள் எல்லாரும் இதே கருத்தை சொல்லிட்டு இருக்காங்க. பகத்சிங் அவர்களுக்கு இந்த விஷயம் மனதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் புரட்சி இயக்கத்துல இப்படியே பயணம் பண்ண ஆரம்பிக்கிறார். அங்க சொன்ன ஒரு தோழருடைய கருத்து பகத்சிங்கோட மனசுல ஆழமா பதியுது. அந்த தோழர் என்ன சொல்றாருன்னா, மனிதனுடைய பலவீனத்தாலும் கட்டுப்பட்ட அறிவாலும் உருவானதுதான் தத்துவ சாஸ்திரம்னு சொல்லி. அப்ப மனிதனுடைய பலவீனத்தாலும் தன்னோட அறிவை அடுத்த கட்டத்துக்கு யோசிக்காததுனாலும் தான் கடவுள்ன்ற ஒரு விஷயத்த கொண்டு வந்தாங்கன்னா அங்க இருந்த ஒரு தோழருடைய கருத்து பகத்சிங் மனசுல ஆழமா பதியுது. அதுக்கப்புறம் பகத்சிங் அதை பத்தி சிந்திக்க ஆரம்பிக்கிறார். அப்படி இருக்கப்ப எல்லாத்தையும் எப்படி கடவுள் மேல மதத்து மேலன்னு சொல்லி இவங்க காரணத்தை வச்சாங்கன்னு சொன்னா, மனிதனுக்கு யோசனை சக்தி இருக்கு. அப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கான காரணங்களையும் அதுக்கான ப்ரூஃப்ஸையும் தேடி கண்டுபிடிக்கிறப்ப அங்க இருந்த ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு காரணத்தை சொல்றாங்க. அந்த விஷயங்கள் தான் வேதாந்த சாஸ்திரத்துக்கு வழிவகுக்கிற மாதிரி கடவுள்ன்ற ஒரு விஷயத்தை கட்டமைக்குது. இப்போ ஒரு மனுஷன் இந்துவா ஒரு வாழ்க்கையை வாழ்றான்னு சொன்னா அவன் அடுத்த ஜென்மத்துல அரசனா பிறக்கலாம்னு சொல்லி ஒரு கனவு உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருப்பான். அதே மாதிரி ஒரு கிறிஸ்தவனா இருந்தாலும் இஸ்லாமியனா இருந்தாலும் அவன் இப்ப வாழ்ற துன்பமான வாழ்க்கைக்கு, கஷ்டமான ஒரு வாழ்க்கைக்கு வருங்காலத்துல ஒரு சொர்க்கம்ன்ற ஒரு நல்ல விஷயம் காத்திருக்குன்னு சொல்லி அவனும் ஒரு கனவு உலகத்துல வாழ்றான். ஆனா என்னை மாதிரி ஒரு நாத்திக மனிதனுக்கு அந்த கனவு உலகம் எல்லாம் கிடையாது. நான் வாழ்ற வாழ்க்கை தான் எனக்கான வாழ்க்கை. என்னோட தூக்கு கயித்துல என்னோட கழுத்துல கயிறு பட்டு இருக்கிற அடுத்த நிமிஷமே என்னோட வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். என்னுடைய ஆத்மா இறந்ததுக்கு அப்புறம் எனக்கு அப்புறம் ஒண்ணுமே கிடையாதுன்னு சொல்லி பகத்சிங் ஒரு வாழ்க்கையை வாழலாம்னு சொல்லி நாத்திக கொள்கையை ஏத்துக்கிட்டு ஒரு வாழ்க்கையை ஒண்ணு வாழ ஆரம்பிக்கிறாரு பகத்சிங் அவர்கள். அப்ப உலகம் எப்படி தோன்றிருக்கும், எங்கிருந்து தோன்றிருக்கும்ன்ற கேள்விகளுக்கெல்லாம் மனிதன் வேதாந்தத்தின் அடிப்படையில, வேதாந்த சாஸ்திரத்தின் அடிப்படையில மனிதன் விளக்கம் கூற ஆரம்பிக்குதான். அதுதான் கடவுள்ன்ற ஒரு அடுத்த கட்ட நிகழ்வுக்கு அழைத்து வந்து நிக்குதுன்னு சொல்லி பகத்சிங் அவர்கள் அந்த புத்தகத்துல சொல்றாரு. தோழர்களே, இந்த புத்தகத்தை நான் எழுதுனதுக்கு காரணம் என்னுடைய அகங்காரம் இல்லை. நான் முழுமையா ஆராய்ச்சி செஞ்சுதான் நான் நாத்திக கொள்கையை கடைபிடிச்சிருக்கேன்னு சொல்லி அந்த புத்தகத்துல பகத்சிங் அவர்கள் சொல்லுவாரு. ஒரு தோழர் பகத்சிங்கிட்ட வந்து சொல்லுவாரு, உன்னுடைய வாழ்க்கையோட கடைசி கட்டத்துல நீ கடவுளை நம்புகிறவனாக ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருவேன்னு சொல்லி சொல்றாரு. அப்ப பகத்சிங் அவர்கள் அவர்கிட்ட திரும்ப சொல்றாரு, அப்படி நான் ஒரு வாழ்க்கையை வாழ போறேன்னு சொன்னா அது எனக்கு ரொம்ப அவமானமான ஒரு விஷயம், அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை என்னோட வாழ்க்கையில் நான் செஞ்சிட மாட்டேன்னு சொல்லி சாகின்ற கடைசி தருவாயில் வரை நாத்திக கொள்கையை கடைபிடித்தவராக பகத்சிங் அவர்கள் இருக்கிறார். எல்லா விஷயத்தையும் அறிவியல் வழியாக தன்னுடைய ஆய்வின் வழியாக சிந்திக்கின்றவராக பகத்சிங் இருக்கிறாரு. அதனாலதான் இருபத்தி மூணு வயசுல மிக இளம் வயதுல இறந்து போனாலும் பகத்சிங் அவர்கள் இன்றைக்கு வரைக்கும் இளைஞர்களாலும் ஒட்டுமொத்த இந்திய மக்களாலும் பேசப்படுகிறவராக தோழர் பகத்சிங் அவர்கள் இருக்கிறார். பகத்சிங்கோடைய நான் ஏன் நாத்திகனானேன் புத்தகத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.